தனியார் ஒப்பந்த தூய்மை பணியாளர்களுக்கு சம்பள பாக்கி நிலுவையில் உள்ளது. தூய்மை பணியை புறக்கணித்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டதால் நகரில் குப்பைகள் அள்ளப்படாமல் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சியில் இருபத்தி நான்கு வார்டுகள் உள்ளன. இவற்றில் கடைவீதி, கொள்ளிட முக்கூட்டு, நாகேஸ்வரமுடையார் முக்கூட்டு, பழைய புதிய பேருந்து நிலையங்கள், பிடாரி வடக்கு, காமராஜர் வீதி, அரசு மருத்துவமனை சாலை, மணிக்கூண்டு பகுதி உள்ளிட்ட பகுதிகளில் அதிகளவு வர்த்தக கட்டடங்கள் உள்ளன. நகரில் வீடுகள், வர்த்தக நிறுவனங்களில் உள்ள குப்பைகளை நகராட்சி மற்றும் தனியார் ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் மூலம் நாள்தோறும் தூய்மைப்படுத்தப்படுகிறது. இந்த நிலையில் நகராட்சி தனியார் ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் சுமார் எழுபத்தி ஐந்து பேர் பத்தாம் தேதியாகியும் கடந்த மாதம் சம்பளம் வழங்கப்படாததால் தூய்மை பணியில் ஈடுபட மறுத்து வேலை நிறுத்தம் செய்துள்ளனர். இதனால் நகரில் பிரதான பகுதிகளில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்கள், பள்ளிகள் அருகே குப்பைகள் மலை போல் குவிந்து சிதறி கிடக்கின்றன. சுகாதார சீர்கேடு நிலவி வருகிறது. குப்பைகளை அன்றாடம் அகற்றி தூய்மை பணிகளை மேற்கொள்ள நகராட்சி நிர்வாகம் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.